புதுக்கோட்டையில் இறைச்சி கடைகளில் இருந்து ஐம்பது கிலோ கெட்டுப்போன சிக்கன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோழி இறைச்சி கடைகளில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் கெட்டுப்போன ஐம்பது கிலோ சிக்கன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. வணக்கம் தேவராஜ் பழனி, கெட்டுப்போன ஐம்பது கிலோ சிக்கன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது புதுக்கோட்டையில். இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க தேவராஜ் பழனி.
ஜனனி, புதுக்கோட்டை மீன் மார்க்கெட் அருகே ஐந்துக்கும் மேற்பட்ட சிக்கன் கடைகள் வந்து உள்ளது. இந்த ப பகுதியில் வந்து கெட்டுப்போன சிக்கன் விற்க விற்பனை செய்யப்படுவதாக அஹ், மாநகராட்சி அதிகாரிகளுக்கு வந்து தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலேயே வந்து அந்த பகுதியில் உள்ள சிக்கன் கடைகளில் அஹ், மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் பாஸ்கரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சிக்கன் எக் சென்டர் கடையில் பிரீசர் பாக்ஸில் வைக்கப்பட்டிருந்த அறையின் கதவை பூட்டை உடைத்து உள்ளே சென்று ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் காலாவதியான சிக்கன் வந்து பிரீசர் பாக்ஸில் வந்து வைக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடித்து அஹ், பறிமுதல் செய்தனர். இதே போன்று ஸ்டார் சிக்கன் பிராய்லர் கடைகளிலும் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் பாஸ்கரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டு அங்கிருந்த கெட்டுப்போன இறைச்சிகளையும் பறிமுதல் செய்தனர். இரண்டு சிக்கன் கடைகளிலும் மொத்தம் ஐம்பது கிலோ வந்து கெட்டுப்போன சிக்கன் வந்து இறைச்சிகளை வந்து மாநகராட்சி அதிகாரிகள் வந்து பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இரண்டு கடைகளிலும் பதினஞ்சாயிரம் ரூபாய் அபதாரமும் விதித்தனர். இது போன்று தொடர்ந்து புகார் அளிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்து மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் பாஸ்கரன் எச்சரித்தார். அஹ் பறிமுதல் செய்யப்பட்ட சிக்கன் அஹ், சிக்கன்களை வந்து பினாயில் ஊற்றி அளிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு காணப்பட்டது. ஜனனி.
தேவராஜ் பழனி, தங்களுடைய தகவலுக்கு நன்றி.